சிங்கப்பூரில் எளிதாக வேலை பெற ஐந்து முக்கியமான உத்திகள். வணக்கம் நண்பர்களே! இன்று நாம் சிங்கப்பூரில் எளிதாக வேலை பெறுவதற்கான ஐந்து முக்கியமான உத்திகளைப் பற்றி பார்க்கப் போகிறோம். இந்த உத்திகளை பயன்படுத்தி நீங்கள் விரைவாகவும் எளிதாகவும் உங்கள் கனவு வேலைகளை பெற முடியும். ஒன்று ரெசுமே மற்றும் கவர் லெட்டரை மேம்படுத்துதல். உங்கள் ரெசுமே மற்றும் கவர் லெட்டரை சிங்கப்பூர் வேலை சந்தைக்கு ஏற்ப மேம்படுத்துங்கள். முக்கிய தகுதிகள், அனுபவம் மற்றும் அடைவுகளை தெளிவாக தள்ளி பேசுங்கள். இரண்டு பக்கங்களை மிஞ்சாதீர்கள். எளிதாக படிக்கக்கூடிய வடிவத்தை பயன்படுத்துங்கள். இரண்டு பிணையம் மற்றும் தொடர்புகள். சிங்கப்பூரில் பிணையம் மிகவும் முக்கியம். லிங்க்டின் மற்றும் பிற தொழில்முறை பிணைய தளங்களில் உங்கள் தொடர்புகளை விரிவுபடுத்துங்கள். நிறுவனங்களின் நிகழ்வுகளில் கலந்து கொண்டு ஆழமான உறவுகளை உருவாக்குங்கள். மூன்று வேலை இணைய தளங்கள் மற்றும் தொழில்நுட்ப பயன்பாடு. ஜாப் ஸ்ட்ரீட், மான்ஸ்டர், லிங்க்டின் போன்ற முக்கிய வேலை இணைய தளங்களில் உங்கள் பதிவு மற்றும் விண்ணப்பங்களை செய்யுங்கள். தொழில்நுட்ப பயன்பாடுகளை பயன்படுத்தி வேலை வாய்ப்புகளை துரிதமாக அறியுங்கள். நான்கு தொழில் மேம்பாட்டு பயிற்சிகள். சிங்கப்பூர் அரசு மற்றும் பல தனியார் நிறுவனங்கள் பல்வேறு தொழில் மேம்பாட்டு பயிற்சிகளை வழங்குகின்றன. அவற்றை பயன்படுத்தி உங்கள் தகுதிகளை மேம்படுத்துங்கள். ஸ்கில்ஸ் ஃபியூச்சர் சிங்கப்பூர் போன்ற அமைப்புகள் பயிற்சிகள் மற்றும் நிதியுதவி வழங்குகின்றன. ஐந்து நேர்முகத் தேர்வு தயார். நேர்முகத் தேர்விற்கு முன் ஆயத்தமாகுங்கள். சாதாரண கேள்விகளுக்கும் பதிலளிக்கும் முறைகளுக்கும் தயார். நிறுவனம் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பலவீனங்களை நேர்மையாக ஒப்புக்கொண்டு அதற்கு பதிலளிக்கும் தகுதியை காண்பியுங்கள்.